சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஒரு ஜெஸ்ஸி தலையீத்து சினை கிடாரிக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்லியிருக்காங்க, என்ன கறவையில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு அழகிய தலையீத்து ஜெஸ்ஸி கிடாரிங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு என ஒரு 10 முதல் 15 நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. என்ன ஒரு தோரணையான முகலட்சணம் பாருங்கள். கிளி கொம்பில் அழகிய முக அமைப்பில் நல்ல நெத்தி பொட்டில் நல்ல ஒரு சைஸான கிடாரிங்க. சூப்பரான முகலட்சணம், அழகிய உடல் அமைப்புங்க. ஒரு லக்ஷ்மி கராட்சமான முகலட்சணத்தில் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த நீர்மூழ்கிக்குட்டை அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ரஞ்சித் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல குவாலிட்டியில் ஒரு ஜெர்சி மாடாக இருக்குது. இன்னும் ஒரு 15 நாள் டைம் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. தலைச்சனுக்கு ஒரு 13 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. நல்ல முகலட்சணத்தில் இது மாதிரியான மாடுகள் கிடைக்கிறது ரொம்பவும் அரிதாக கிடைக்குங்க. மாடுகள் எப்போவுமே கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு லட்சுமி கராட்சமான முகலட்சணம் கிடைக்கிறதுலாம் ரொம்ப அரிதாக தாங்க இருக்கும். கிளி கொம்பு உள்ள மாடுங்க. நல்ல காம்பு அமைப்பு கொண்ட மாடு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா, ரூபாய் 55,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டு பல்லுக்கு தலையீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. 10-12 வருஷத்துக்கு தாராளமாக மாடாகும். தலைச்சனுக்கே ஒரு 13 லிட்டர் குறை இல்லாமல் கறவை வரும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு. நண்பர் ரஞ்சித் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் இருக்குது. அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து இந்த மாட்டை நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாங்க. நன்றி.